எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு புதுசா ஒரு கண்டென்ட், ஓகேங்களா? இது ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அதே சமயத்துல பிகினர்ஸா இருக்கிற, நாம எப்போ சொல்ற மாதிரி பிகினர்ஸா இருக்கிறவங்க, நாங்க வந்து கொஞ்சம் ஆரி ஒர்க் எல்லாம் பண்ணல, கொஞ்சம் சிம்பிள் ஒர்க்கு, கம்மி ரேட்டுக்குள்ள, பட்ஜெட் கம்மியா இருக்கணும், அழகான, நாம எப்படி சொல்லுவோம், ஏதோ ஒரு பொருள் வாங்குறதுக்கு போயிட்டோம்னா ரேட்டு கொஞ்சம் கம்மியா இருக்கணுங்க, பொருள் கொஞ்சம் தரமா இருக்கணுங்க, ஆனா சூப்பரா இருக்கணுங்க அப்படிம்ப, ஓகேங்களா? அந்த மாதிரி சொல்றவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப ஈஸி, சிம்பிளா சூப்பரா இருக்குது டிசைனு. நம்மளோட ஏற்கனவே ஏகப்பட்ட வீடியோல இதே மெத்தட் தான் சொல்லி கொடுத்துருக்குறேன், எல்லாமே நல்லா இருக்குன்னு தான் சொல்றேங்க, ஓகேங்களா? இது வந்து ஒரு லோட்டஸ். எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச பூவுல ரோஜா பூ பிடிக்கும், இருந்தாலும் நம்ம நேஷனல் ஃப்ளவருங்கிறது லோட்டஸ், ஓகேங்களா? லோட்டஸ் வந்து ஆரி ஒர்க்குக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குமா. நான் நிறைய லோட்டஸ் போட்டிருக்கிறேங்க, ஓகேங்களா? எனக்கும் போட்டிருக்கிறேன், எங்க பொண்ணுக்கும் போட்டிருக்கிறேன், கஸ்டமருக்கும் போட்டிருக்கிறேன், ஓகேங்களா? அது பார்த்தீங்கன்னா ஈஸியாகவும் இருக்கும், ஆனால் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குமா, ஹைலைட்டும் கொடுக்கும், எங்க இருந்தாலும் சூப்பரா இருக்கும். நம்மளோட ஏற்கனவே பார்த்த வீடியோல நிறைய லோட்டஸோட ஆரி ஒர்க்கெல்லாம் போட்டிருப்பேன், ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா எல்போ வரைக்கும் நம்ம செய்யற எல்லா விஷயம் எல்போ வரைக்கும் இங்க வந்து ஒரு கர்வ் மாதிரி மெத்தேடு கொடுத்து அந்த கர்வுக்கு மேல ஒரு லோட்டஸ் விரிஞ்சிருக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம நூலோ மற்ற விஷயம் எதுவுமே வேண்டாங்க. நம்மளோட சிம்பிளா என்ன பண்றோம், ஒரு 1/4 இன்ச்சுக்கு கம்மியா லேஸ் வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ இது லேஸ்ல தான் பண்ணணுமா, எங்கிட்ட இந்த மாதிரி லேஸ் எங்க ஊர்ல கிடைக்கலையே அப்படின்னா பிரச்சனையே வேண்டாங்க. ஆனா முதல்ல ஐடியா பண்ணது உங்களுக்கு வந்து நான் என்ன பண்ணலான்ட்டு இருக்கேன், நார்மல் த்ரெட்ல தைச்சிட்டு அதுக்கு மேல ஸ்டோன், அப்புறம் சுகர் பீடோ ஏதாவது வந்து தைச்சு எம்மிங் பண்ற மாதிரி நான் ஐடியா பண்ணினேன். அதை விட ஈஸியா இருக்கணுமே, அதுவும் கூட கொஞ்சம் குடைச்சல் பிடிச்ச மாதிரி இருக்கும், அதை விட இனி ஈஸியா கொடுக்கணும்னு சொல்லி போட்டு நான் டக்குன்னு இந்த ஐடியா வந்துருச்சு எனக்கு. அதாவது ஒரு நூல்னு சொல்லுவோம் தெரியுங்களா, அதாவது டெய்லரிங்ல வந்து ஒரு நூலுங்கிறது அந்த கால் இன்ச்சுக்கு, அந்த ஒரு இன்ச்சுக்கு கால் இன்ச்சுக்கு கம்மியா இருக்கும், குட்டியா இருக்கும், அதாவது இந்த அளவு, ஓகேங்களா? இந்த மாதிரி லேஸு உங்களுக்கு எந்த மெத்தேடில் கிடைச்சாலும் நீங்க கொஞ்சம் ஒரு பஞ்சாவே இந்த மாதிரி ஒரு ரோலாவே வாங்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பேட்ச் ஒர்க்குக்கெல்லாம் உங்களுக்கு ரொம்ப தேவைப்படுது, பேக்கப் பண்றதுக்கெல்லாம் தேவைப்படும், ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லேஸ் நல்ல சைனிங்காக கொஞ்சம் மினு மினுன்னு இருக்குதுங்களா. இதை வச்சு நம்ம அந்த லோட்டஸ் ஃபினிஷிங் பண்ண போறோம். எக்ஸ்ட்ரா ஒர்க் வேணும், இன்னும் கொஞ்சம் ஹைலைட்டாக தூரத்துல இருந்து பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கணும் அப்படின்னா கீழே ஹேங்கிங் போட்டால் இன்னும் ஹைலைட்டாக இருக்கும், ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து நம்மளுக்கு தேவை இந்த மாதிரி ஒரு லேஸ், ஓகேங்களா? அப்புறம் வந்து நம்மளுக்கு எப்பவுமே உங்களுக்கொசரம் தான், நான் கண்டென்ட்டுக்கொசரம் தான் ஒரு ஒரு அந்த துணிகளை வாங்கி நான் உங்களுக்கு தைச்சு காட்டுறேன். ஓகேங்களா? இது நாங்கள் யூஸ் பண்ணுற துணி கிடையாது. நம்ம யூஸ் பண்ணுறதுனா அது வேற மாதிரி இருக்கும், நம்ம சாரிக்கு மேட்சாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்களுக்காகவே நான் கண்டென்ட்டுக்கொசரம் இந்த துணி வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். இது எல்போ வரைக்கும் நார்மலாக சும்மா அளவெல்லாம் இல்லாமல் கட் பண்ணிட்டேன். ஓகேங்களா? இதை கேர்வ் எப்படி கீழே கட் பண்ணி அடிச்சு திருப்பணுங்கிறது காட்டுறேன். கட் பண்ணுறது காட்டுறேன். அடிச்சு திருப்புறது சாதாரண எப்போ அடிச்சு திருப்புற மாதிரி தான். ஓகேங்களா? இது கூட இதோட ஆப்போசிட் கலர் ஒன்று எடுத்து வச்சுங்க. அதாவது இப்போ பாருங்க, இந்த சாரியை நான் பாருங்க, அரக்கு கிரீனு ரெட் கலர் பிளவுஸ். இதுக்கு இந்த மாதிரி போடணும்னா ரெட்டு பிளவுஸுங்களா? இப்போ அரக்கு கிரீன்ல வந்து சில்க் காட்டனோ இல்லை வேற எந்த மெட்டீரியலோ ஒரு 10 பாயிண்ட் எடுத்தாலே போதும் இந்த லோட்டஸோட இதுக்கு. ஓகேங்களா? எடுத்து இந்த மாதிரி கர்வ் மெத்தட் தைச்சிட்டு இந்த லோட்டஸ் இங்கே பேட்ச் மாதிரி பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். இப்போ இன்னொன்று லோட்டஸ் எங்களுக்கு கொஞ்சம் வரைய தெரிய மாட்டேங்குது, அது எப்படி ஃபினிஷிங்காக அழகாக வரையணும்னு கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னா நான் இப்போ அதையும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றேன். இந்த மாதிரி உங்ககிட்ட எல்லாத்துக்கிட்ட இப்போ வாங்கி வச்சிருப்பீங்க. ஓகேங்களா? அப்புறம் நம்ம எப்போ சொல்கிற மாதிரியே நான் ஃபால்ஸோட அட்டையை எடுத்து வச்சிருக்கிறேன். நீங்களும் உங்களுக்கு தேவையான ஒரு அட்டையை எடுத்து வச்சுக்கோங்க. அட்டையை எடுத்து வச்சுட்டு ஒரு அரை இன்ச்சுக்கு மட்டும் ஒரு அட்டையில இப்படி ஒரு மடிச்சுக்கோங்க. ஹாஃப் இன்ச்சுக்கு மட்டும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அட்டையை மடிச்சுக்கிறீங்க. ஓகேங்களா? இப்போ தெரியற மாதிரி நான் இப்படி பண்ணுறேன். ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு மட்டும் இப்படி மடித்து இங்கே பாருங்க, இப்படி மடித்து வச்சுக்கிறீங்க. ஓகேங்களா? மடித்ததுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாஃப் இன்ச்சுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு அட்டையில் வரைஞ்சிக்கணும். ஓகேங்களா? வரைஞ்சதுக்கப்புறம் லோட்டஸோட பெட்டல் எப்படி வரையணும்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கேர்வ் மெத்தட் எடுத்து இந்த கார்னர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கார்னரை நீங்கள் மையமாக வச்சு இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சு இங்கே ஒரு கோடு மட்டும் போட்டு, ஓகேங்களா? இப்படி ஒரு கோடு மட்டும் போட்டால் போதும். ஓகேங்களா? ஒரு கோடு போட்டுட்டு இந்த கோட்டில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த சிசர் நான் வந்து சும்மா தான் கட்டிங் போடுறதுக்கு வச்சுருக்கிறேங்க. நீங்கள் தயவுசெய்து யாருமே இந்த மாதிரி சிசரில் வந்து இந்த பேப்பரு அட்டையெல்லாம் கட் பண்ணிடாதீங்க. நான் கட்டிங் போடுற சிசர் என்றது வேறது, அதனால் நான் இது யூஸ் பண்ணுறேன். நீங்கள் இந்த தப்பெல்லாம் பண்ணிடாதீங்க யாருமே. நான் செய்கிறதே தப்பு தான். இல்லை இந்த அட்டை கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறங்காட்டி நான் கட் பண்ணுறதுக்காக இந்த சிசர் எடுத்துட்டேன். யாரும் இந்த மாதிரி சிசரை யூஸ் பண்ணாதீங்க. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லோட்டஸோட பெட்டல் எவ்வளோ அழகாக வந்துச்சு பாருங்க. இன்னும் உங்களுக்கு சன்னமாக வேணும், இந்த மாதிரி குண்டாக இருக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இன்னுமே ஹாஃப் இன்ச்சுக்கு மடித்த அட்டையவை இன்னும் கொஞ்சம் கம்மியாக மடிச்ச இந்த லோட்டஸோட பெட்டலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அகலமாக இருக்குது. இதை விட எங்களுக்கு சன்னமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மடிக்கிறதுல தான் இருக்குது. இந்த அட்டை மடிக்கிறத கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அதை விட கம்மி பண்ணிக்கிட்டிங்கன்னா லோட்டஸோட அந்த பெட்டல் கொஞ்சம் இதாக வந்துடும், சின்னதாக வந்துடும். ஓகேங்களா? இப்போ நான் வரைஞ்சிருக்கிறேன் பாருங்க, அரை இன்ச்சை விட கம்மியாக வரைஞ்சி எடுத்துருக்கிறேன். இப்போ இதையும் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
இப்போ இது பாருங்க, இப்போ இது வந்து அரை இன்ச்சுக்கு மடித்தது. இந்த பெட்டலும் பாருங்க, இது அரை இன்ச்சுக்கு கம்மியாக மடித்தது. ஓகேங்களா? பெட்டல் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. இந்த பெட்டல் வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். ஓகே, அந்த லோட்டஸோட பெட்டல் வந்து எந்த அளவுக்கு வேணும்னு கேட்டிங்கன்னா ஒரு 6 பெட்டல் தேவைப்படும். ஓகேங்களா? 6 பெட்டல் தேவைப்படும். அந்த 6 பெட்டலுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, நீங்கள் இந்த மாதிரி மடிச்சுக்கணும். ஓகேங்களா? மடிச்சுட்டு இது 1 கீழே 2. ஓகேங்களா? 3 4 5 6. வேணும்னா தனியாக ஒன்று கட் பண்ணிக்கலாம். 6 தடவை நம்ம மடித்தாச்சு. இப்போ நம்ம இந்த பெட்டல் இங்கே வச்சு நீட்டாக கட் பண்ணி எடுக்கணும். நல்லா அழுத்தி பிடிச்சிக்குங்க. முக்கால்வாசி நீங்கள் சில்க் காட்டன் எடுத்துட்டிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை பண்ணாதுமா. ரொம்ப அந்த பிசிறு வர்ற மாதிரிலாம் துணி எடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். நீங்கள் மோஸ்ட்லி வந்து இப்போ டெய்லராக ஆயிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஹேபிட் வந்திருக்கும். எந்த துணியுமே வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. டெய்லர் ஆனாலே ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் துணியெல்லாம் வந்து என்ன பண்ணுவோம், அதையெல்லாம் எடுத்து எடுத்து வச்சுக்குவோம். நான் வந்து டெய்லராக இருக்கிற போது இந்த பேட்ச் ஒர்க்குக்கு பைப்பிங்க்கெல்லாம் துணி நிறைய தேவைப்படும் பார்த்துக்குங்க. அப்போ வர்றபோது நான் அந்த துணிகளெல்லாம் மிஸ் பண்ணவே மாட்டேன். அது டிஃப்ரெண்ட்டான கலர் வந்துச்சுன்னா நான் எதையுமே மிஸ் பண்ண மாட்டேன். அதை எடுத்து எடுத்து வைப்பேன் பார்த்துக்குங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இப்போ கடையில் போய் ஒரு பைப்பிங்க்கு ஒரு துணி கேட்டோம்னா ஒரு சின்ன ஒரு பீஸ் தான் தர்றாங்க. அதுவே சில்க் காட்டன் ஒருத்தர் இருக்கிற போது ஒரு ரேட் சொல்கிறாங்க, இன்னொருத்தருக்கு போது ஒரு ரேட் சொல்கிறாங்க. இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரங்காட்டி நம்ம வந்து இந்த மாதிரி சேர்த்து வச்சுக்கணும். மெட்டீரியல் வித்தியாசமாக வருதுன்னா சேர்த்து வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு இது 2 பெட்டல் வந்துருக்குது. இது ஒன்று. ஃபஸ்ட்டு வந்து ரெண்டெண்ணம் வச்சுக்கணும் இப்படி. ஓகேங்களா? இப்படி வச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நடுவில் ஒன்று வச்சிடணும். இந்த பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற மாதிரி நடுவில் ஒன்று வச்சிடணும். தெக்கோணும் இது மேலேயே. ஓகேங்களா? அப்புறம் இங்கே வச்சிடணும். இப்படி இப்படி வச்சிடணும். இப்போ இங்கே ஒன்று நாம் கரெக்டாக கட் பண்ணது இந்த அளவுக்கு வந்துருச்சு. இன்னும் ஒன்று கட் பண்ண வேணும். வச்சு காட்டியிருக்கிறோமா, இதையே நம்ம இந்த கையில் வச்சு தான் தைக்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ கை வந்து எப்படி கேர்வ் மாதிரி தைக்கிறது அப்படின்னு கட் பண்ணுறதுன்னு காட்டுறேன் உங்களுக்கு.
இப்போது இந்த மாதிரி கையை எல்போ வரைக்கும் கட் பண்ணிட்டுமா, அதாவது இங்கிருந்து ஒரு இன்ச்சுக்கு, இங்கிருந்து ஒரு இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இந்த மார்க்கிங்லேருந்து இப்படி ஸ்ட்ரெயிட்டாக இப்படி இப்படி நேராக கொண்டு வந்து இந்த இடத்துல இப்படி இப்படி சர்க்கிள் மாதிரி வரணும். வந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த கேர்வ் மெத்தட் வந்துடும். இப்போ பாருங்க, நான் கட் பண்ணிட்டேன். இப்போது எல்போவோட சென்டர்லேருந்து இப்படி கேர்வ் மாதிரி இதில் ஒரு ஹாஃப் இன்ச் வச்சு தைச்சு நம்ம திருப்பி எடுத்துட்டோம்னா அந்த லோட்டஸ் போட்டால் நான் அந்த கேர்வ் மெத்தடில் தைச்சாச்சு. தைச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் வச்சிருக்கிறேன். ஓகேங்களா? இப்படியே நம்ம தைக்க முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் நூல் வந்து சந்தன கலர் நூல் தான் போட்டிருக்கிறேன். ஓகேங்களா? இந்த கலர் நூல் போடல, ரெட்டும் போடல. ஏன்னு கேட்டிங்கன்னா நான் இது மேலே லேஸ் வச்சு அடிக்கிறங்காட்டி லேஸ் மேலே கோல்டு கலர் நூல் போட்டு அடித்தாதான் அது தெரியாது. ஆனால் இந்த நான் அடிக்கிற நூல் வந்து மறைஞ்சிரும். ஓகேங்களா? அதனால நான் சந்தன கலர் போட்டிருக்கிறேன். நீங்களும் வந்து இந்த மாதிரி கீழே அடிக்கிறதுக்கெல்லாம் ப்ளவுஸோட கலர் போட்டுக்குங்க. ஆனால் இது மேலே அடிக்கிற போது, லோட்டஸ் மேலே அடிக்கும் போது நீங்கள் கோல்டு கலர் நூல் போட்டு தைச்சிங்கன்னா ரெண்டு வேலையும் இருக்காது, ஒரே வேலையாக முடிஞ்சிடும். ஓகேங்களா? இப்போ நான் வச்சு பார்த்துருக்கிறேன், கரெக்டாக வந்துருச்சு. இப்போ நான் பெட்டலெல்லாம் தனியாக எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? எடுத்துட்டு முதல்ல இந்த ரெண்டு பெட்டல் தான் தைக்கிறேன். இப்போது இங்கே இந்த சைடில் இருக்கிற ரெண்டு பெட்டல் தான் முதல்ல நான் தைக்க போகிறேன். தைச்சதுக்கப்புறம் ஒவ்வொரு பெட்டலாக வச்சு வச்சு தைச்சு அதுக்கு மேலே தான் லேஸ் கொடுக்க போகிறேன். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்டலை நீங்கள் கீழால் வைக்கிறீங்கனாலும் வச்சுக்கணும், இல்லை நீ கொஞ்சம் மேலே வச்சாலும் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? இங்கேருந்து ஆரம்பித்து அப்படியே கொண்டு போய் அந்த இடத்துல முடிக்க போகிறேன். தையலை ரொம்ப பொடி தையலாக வைக்க வேண்டாம், ஓரளவுக்கு பெருசாகவே வச்சுக்கோங்க. எட்ஜில் தைச்சுக்குங்க. சரிங்களா? இப்படி தைச்சிட்டு இப்படியே வந்து அந்த இதையவே அப்படியே கொண்டு வந்துடலாம் நம்ம. சரிங்களா? இந்த ஊசி நூலெல்லாம் எடுத்து எடுத்தெல்லாம் பண்ணவே வேண்டாம். நீங்கள் எட்ஜு கொண்டு போய் இது வந்து பேட்ச் ஒர்க் மாதிரியும் கூட பாருங்க இருக்குது பாருங்க. இப்படி கொண்டு வந்துட்டு சென்ட்ரு லோட்டஸை கொண்டு வந்து என்ன பண்ணுறீங்க, சென்டரில் வச்சுக்கிறீங்க. சென்டரில் இப்படி வச்சுட்டு அது மேலே ஒரு ஸ்டிச் பண்ணி கொண்டு வந்து அந்த கீழே வச்சிடுறீங்க. ஓகேங்களா?
வச்சதுக்கப்புறமா நெக்ஸ்டோட லோட்டஸோட பெட்டலை கொண்டு வந்து நீங்கள் இங்கே வைக்கிறீங்க, இப்படி தள்ளி. ஓகேங்களா? தள்ளி வச்சுட்டு இங்கே ஆப்போசிட்லேயே அதே மாதிரி வச்சுருங்க. வச்சுட்டிங்கன்னா அப்படியே கண்டினியூட்டிவாக கொண்டு போயிடலாம். உங்களுக்கு இப்படியே கொண்டு போனீங்கன்னா நல்லா இருக்குமா. இப்போ பாருங்க, இப்படியே கொண்டு போயிடுறீங்களா? ஊசிலேருந்து இதை எடுக்கவே வேண்டாம் நீங்கள், சரிங்களா? இப்படியே கொண்டு போயிருங்க. அதே சமயத்தில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு பேட்ச் ஒர்க் பண்ண போகிறீங்கன்னா சாரியோட கலர் கொஞ்சம் நல்லா பிரைட்டாக எடுத்துட்டு நீங்கள் வந்து ப்ளவுஸோட கலர் லைட் கலராக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் எப்படி வேணாலும் எடுக்கலாம். ஆப்போசிட் கலர் கிடச்சுன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் இதோட நிறுத்தினாலும் நிறுத்திக்கலாம். நான் இன்னொரு பெட்டலும் கூட நான் கட் பண்ணி வச்சங்காட்டி அந்த பெட்டலையும் நான் கொடுக்க போகிறேன். ஓகேங்களா? பாருங்கள், இந்த பெட்டலையும் இந்த இடத்துல வச்சு கரெக்டாக வச்சுக்கணும் நம்ம, சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னாம்மா அழகாக நம்ம அடித்து முடிச்சாச்சு. மிஷின்லேருந்து துணியவோ நூலவோ கட் பண்ணவே இல்லை. ஒரு பக்கம் தொடங்கி அப்படியே கொண்டு வந்து இந்த இடத்துலயே முடிச்சுட்டேன். ஓகேங்களா? இப்போ நீங்கள் இந்த மாதிரி தான் தைக்கணும். இந்த மாதிரி தைச்சான்னா அசிங்கமாக இருக்காது, நீட்டாக. இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயத்த சொல்லிடுறேன் நான் உங்களுக்கு. நான் இப்போ வந்து வச்சு காட்டுறது லேஸு. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், ஜிகினா மாதிரி இருக்கிற லேஸ் எடுத்துக்கணும். இந்த லேஸவே நம்ம இது மேலே அழகாக இப்படி கொண்டு வரலாம். இப்படி கொண்டு வந்து, ஓகேங்களா, கரெக்டாக இப்படி கொண்டு வந்து அந்த ஷார்ப்னஸ் கொண்டு வந்து இந்த லோட்டஸ் மேலேயே தைச்சிட்டு இங்கே ஹேங்கிங் போடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஸ்டோன் செயின் இருக்குது பார்த்தீங்களா, ஸ்டோன் செயினை நல்லா டபுள் லேயரை ஒட்டிருங்க. முதல்ல எல்லாம் ஒட்டி காயறதுக்கு கொஞ்சம் டைம் விட்டதுக்கு அப்புறமா அந்த ஸ்டோன் செயின் மேலே ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிடுங்க. ஸ்டிச் பண்ணிட்டு அதுக்கப்புறமா சுகர் பீடு உங்களுக்கு நல்லா குந்த நல்லா ஒர்க்கெல்லாம் பண்ணி இன்னும் ரொம்ப ஹைலைட் கொடுக்கும். இல்லை எனக்கு கொச கொச நல்லா வேண்டாங்க அப்படின்னு சொன்னால் நீட்டாக இந்த லேஸ் ஒர்க் கொடுக்கலாம், ஸ்டோன் ஒர்க்கவே நீட்டாக கொடுக்கலாம். ஆனால் ரொம்ப பளபளன்னு இருக்கும். ஆனால் மேக்ஸிமம் என்ன தெரியுங்களா, இந்த மாதிரி லோட்டஸ் கொஞ்சம் பெருசாக இருக்குன்னா என்னை மாதிரி கை நல்லா பெருசாக இருக்கிறவங்களுக்கு இந்த லோட்டஸ் நல்லா பெருசாக நான் போட்டுட்டேன். ஆனால் கொஞ்சம் ஒல்லியாக இருக்கிறீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு பெரிய லோட்டஸாக வேண்டாம், சின்ன லோட்டஸ் எடுக்கலாம். நீங்கள் ஒர்க் பண்ணுறதெல்லாம் எனக்கு பிடிக்கும், ரொம்ப சின்ன சின்ன கஷ்டமான ஒர்க்கெல்லாம் நான் பண்ணுறதுக்கு ரொம்ப ஆர்வம் இருக்கும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, குட்டி குட்டி லோட்டஸாக கட் பண்ணி நீங்கள் ஒரே லோட்டஸ் கொடுக்காம பேட்ச் பேட்சாக வைக்கலாம். கை ஃபுல்லாக இங்கே ஒன்று இங்கே ஒன்று இங்கே ஒன்று இங்கே ஒன்று கொடுத்து இந்த இடத்துல ஹேங்கிங் போடலாம். நம்ம வந்து க்ரியேட்டிவிட்டி தான். நம்ம டெய்லரிங் சாதாரணமாக நினைக்காதீங்க.
ஒவ்வொரு நாளும் நம்ம மூளை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி பண்ணலாம். அது அந்த காலம். இப்போ வந்து நம்ம சேனல் இந்த இது எடுத்துட்டாலே போதும், மொபைல் எடுத்துட்டாலே நம்மளுக்கு அவங்களா கொடுத்துட்டே இருப்பாங்க. இந்த டிசைன் போட்டு பாருங்க, இந்த டிசைன் போட்டு பாருங்க, அப்படி இஷ்டத்துக்கு ஒர்க் பண்ணிகிட்டே போகலாம். சரிங்களா? இப்போ நான் இதில் லேஸ் கொடுக்க போகிறேன். இங்கிருந்து ஆரம்பிக்கிறோமா, ஓகேங்களா? இந்த இடத்துல இருந்து ஆரம்பித்து எங்கிட்ட வந்து இந்த மாதிரி லேஸ் இருக்கிறங்காட்டி இந்த லேஸ் எடுத்துருக்கிறோமா. நீங்கள் கொஞ்சம் நல்லா நல்லா இதை விட இன்னும் அழகழகான லேஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் வெளியில். நீங்கள் அந்த மாதிரி கூட வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இதோட கொண்டு வந்து இதை வந்து கண்டினியூட்டியாக பண்ண முடியாதுமா. தயவுசெய்து இதையும் அப்படி பண்ணலாம்னு நினைக்க வேண்டாம். இதை வந்து ஓரளவுக்கு இது வரைக்கும் கொண்டு வந்து கட் பண்ணி எடுத்துடணும். சரிங்களா? எடுத்துட்டு இதோட முடிச்சிடணும். ஓகேங்களா? டாட் போட்டு முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மறுக்க இங்கிருந்து இது மேலே அப்படி கொண்டு வந்து அதில் இது பண்ணணும். கடைசியில் அந்த இடத்துல அந்த எல்லாம் சேர்ந்துருக்கிற இடத்துல ஒரு குந்தனோ ஒரு பட்டனோ எதையாவது வச்சு மேட்ச் பண்ணி அழகாக கொண்டு போகலாம். இந்த எட்ஜில் நீங்கள் ஷார்ப்பில் கொண்டு வந்து அழகாக திருப்புறதுல தான் இருக்குது. அது கரெக்டாக அதே மாதிரி திருப்பணும் லோட்டஸோட வடிவத்துக்கே. நான் அப்படியே கொண்டு வந்து இந்த ஆப்போசிட்டில் இருக்கிற இன்னொரு டிசைனுக்கு கொண்டு போகிறேன். நான் உங்ககிட்ட சொல்லிட்டேமா, நான் இப்போ வந்து யூஸ் பண்ணாதங்காட்டி இந்த லோட்டஸ்க்கு லேஸ் கொடுக்குறேன். நீங்கள் நல்லா யூஸ் பண்ணுறங்காட்டி நீங்கள் ஸ்டோன் ஒர்க் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குமா. சரிங்களா?
என்ன தெரியுங்களா, நீங்கள் வந்து இந்த மாதிரி லேஸ் ஒர்க் கொடுத்தீங்கன்னா தாராளமாக துவைச்சிக்கலாம், நம்ம பயப்பட வேண்டாம். ஆனால் நீங்கள் ஸ்டோன் ஒர்க்கெல்லாம் பண்ணிங்கன்னா நிச்சயமாக ஷாம்பு வாஷ் தான் பண்ணணும், நீங்கள் அதை வந்து துவைக்க முடியாது. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் லேஸ் ஒர்க் கொடுத்தீங்கன்னா தாராளமாக துவைச்சிக்கலாமா. இப்போ நம்மளோட ஃபினிஷிங்கான அந்த லோட்டஸ் டிசைன் முடிஞ்சுது. பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு? ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஆனால் பார்க்கணும் லுக் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதுவே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டோனை 2 லைன் ஒட்டி அந்த ஸ்டோனுக்கு மேலே 3 mm பீடு கொடுத்துங்க. கொடுத்ததுக்கப்புறம் கீழே நல்ல ஹேங்கிங் எல்லாம் போட்டேன்னு வச்சுக்கோங்க, வேற லெவல். இப்போ பாருங்க, என் கையில் வச்சு காட்டுறேன். நல்லா எங்கள் கை பெரிய கையாக இருக்கிறங்காட்டி சௌகரியமாக இருக்குது பாருங்க. டிசைன் நல்லா ஆடல் பாடலாக போட்டுக்கலாங்க. எப்படி இருக்குதுங்க? நல்லா இருக்குதுங்களா?